ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு நாட்கள் நீர் ராசியான மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். மீன ராசி அவருக்கு ரொம்ப பிடிச்ச ராசி. ஏன் உச்சமடைகிறார்? எந்த கிரகம் வந்து உச்சமாறதோ அந்த கிரகம் சில பேருக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா உச்சமடைந்த கிரகத்தோட வேலையே அதான். ஒருத்தர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார் அப்படின்னா, இப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பவர் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு கவுன்சிலர், கவுன்சிலரோட சிஎம் பவரா இல்லையா? அந்த மாதிரி உச்சமடைந்த சுக்கிர பகவான் மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். யாரோட? மீன ராசியில ஆல்ரெடி ராகு பகவான் அங்க இருக்கார். ராகுவோட சேர்றார். ராகு யோகக்காரகன், பிரம்மாண்டத்துக்கு அதிபதி. இந்த பிரம்மாண்டத்துக்கு அதிபதி யோகக்காரகனோட இந்த சந்தோஷக்காரகன் சேரும்போது பயங்கரமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும் நிறைய ராசிகளுக்கு. ஏன் அப்படின்னா அதான் விதியை, ஜோதிட விதியை அதான். ஏன்னா யோகக்காரகனும் சந்தோஷக்காரகனும் சேரும்போது சந்தோஷம்தான் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் குரு பகவானின் மீன ராசியில உள்ள வந்து ராகுவோட இணைந்து பயணம் செய்ய போறார். இதுல ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? இந்த குரு பகவான் எங்க இருக்கார்? ரிஷபராசியான சுக்கிரனோட இடத்துல இருக்கார். அதே மாதிரி இந்த சுக்கிரன் எங்க இருக்கார்? குரு பகவானின் மீன ராசியில இருக்கார். ஸோ பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதாவது இந்த இடத்துல இவரோட இடத்துல இந்த மாதிரி ரெண்டு கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு மாறி அவங்கவங்க இடத்துல இப்படி இருந்தா பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் குரு சுக்கிர இது உண்டாருது, குருவுக்கும் சுக்கிரனுக்கும். ஆக பரிவர்த்தனை யோகமும் இருக்கு, குரு இவர் சுக்கிர பகவான் வந்து உச்சமாகவும் இருக்கார். ஸோ இரட்டிப்பு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாளவிய யோகம்னு ஒன்று உண்டு. ஏன்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்கள்ல இருந்தா மாளவிய யோகம். அது சில ராசிகளுக்கு வரும். ராசி பலன்ல உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார்.
எல்லாருமே சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னா, ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமயகம். அது சொல்ல முடியாதவங்க ஓம் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி டெய்லி சொல்ல சொல்ல விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு போகலாமா? எனதருமை mesha rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுக்கிர பகவானின் உச்ச பெயர்ச்சி, பெயர்ச்சியிலே உச்சம். ஏன்னா அவர் மீன ராசிக்கு வர்றார். கும்பராசியில இதுவரைக்கும் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு உங்களுக்கு ஒரு லாபஸ்தானத்துல ஓரளவுக்கு உயர்வுகளை கொடுத்தார். ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஆனாலும் இன்னும் மேஷராசி அன்பர்களுக்கு பொழுது விடியல, ஒன்றும் பெருசாக ஒரு அபிவிருத்தின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. இருந்தாலும் பரவாயில்லை ஓரளவுக்கு, அதை விட இது முன்னே முன்னேற்றம். இப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களோட விரயஸ்தானமாக்கிய நீர் ராசி என அழைக்கப்படக்கூடிய மீன ராசிக்கு வந்து ராகுவுடன் இணைந்து அற்புதமான ஒரு செலவுகளை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. ஸோ செலவுகள் வருது அப்படின்னாலே வருமானம் வருமானம் வந்தால் தானே செலவு பண்ண முடியும். ஸோ இந்த வருமானத்தை உங்களுக்கு யோகக்காரகன் கொடுப்பார். சனீஸ்வர பகவானும் லாபஸ்தானத்துல இருந்துட்டு கொடுப்பார். இப்போ இந்த சுக்கிர பகவானும் வந்து சேர்ந்துட்டு உங்களுக்கு சில செலவுகளை வைத்தாலும் குரு பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குரு பகவான் பதினோராம் தேதி அவர் வந்து ரெட்ரோகிரேட் வக்ரகதி நிவர்த்தி அடையுது. அதனால அதுக்கப்புறம் ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். இந்த உச்ச சுக்கிரனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்த வண்ணமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கையெல்லாம் இடமாற்றம், தொழில் வியாபாரம் லாபம், பெருசாக பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று. ரெண்டாவது சுபகாரிய பேச்சுக்கள் அற்புதமாக இருக்கும். அதுக்காகவே ஊருக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஒரு உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ இல்லை உங்களுக்கோ ஒரு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு அதுக்குண்டான ஒரு பயணங்களெல்லாம் மேற்கொள்வீங்க. போய் தான் ஆகணும். இப்போ பொண்ணு அப்படின்னா பையன் வந்து ப பக்கத்து ஊரில் இருப்பார், போய் பார்த்துட்டு வரணும். அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமான செலவுகள் வரும். அதேமாரி விலை உயர்ந்த பொருட்கள், குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா யோகக்காரகன் ராகுவுடன் இந்த களத்திரக்காரகன் சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்றார். ஸோ அற்புதமான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமான செலவுகளும் ஒரு வரிசையாக வரும். கவலைப்பட வேணாம். நல்லபடியான ஒரு முன்னேற்றம். படிக்கிற குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஒன்பது பன்னிரெண்டு குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். தந்தையார் ஆதரவாக இருப்பாங்க. தந்தை வழி உறவினர்களின் மூலமாக சில செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும்.
முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பத்து பதினொன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் லாபம், தொழில் வியாபாரத்தில் லாபம் கண்டிப்பாக வந்து சேரும். உத்தியோகத்தில் என்ன லாபம்னு கேட்குறல, நீங்கள் கேட்குற இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த இன்க்ரிமெண்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் கேட்கவே வேண்டாம், டக்குன்னு சாங்ஷன் ஆகிடும். இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். உழைக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் உழைப்பிற்கு காரகன். உழைக்கணும். ஆயுள் விருத்தி அடையும். கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் குறையும். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று ஆறு குடையாதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இந்த செலவுகள்லாம் கொஞ்சம் வரலாம். எப்படின்னாக்கா ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவே சில செலவுகளை நீங்கள் பண்ணுவீங்க. இந்த நேரத்தில் சில பேருக்கு கடன்கள் அதிகரிக்கலாம். கடன்கள் விஷயத்தில் கவனம் அவசியம். சரியா? அதேமாரி மருத்துவ செலவுகளும் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த நே இந்த நேரத்தில் இடமாற்றம் இனிமையாக அமையும். நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் பண்ணிங்கனாலே போதும். இது பண்ணுறதுனாலே உங்களுக்கு இந்த இரண்டு ஏழு குடை அதிபதி, அதாவது தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி, களத்திராதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்த சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து உங்கள் விரயஸ்தானத்தில் அற்புதமான சுப செலவுகளை அருமையாக ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் மகிழ்ச்சிக்கு வித்திடுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.